Sukinthan Report நேயர்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு காணொலியூடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய தினம் யாழ்ப்பாணத்தினுடைய வரவேற்பு வளைவு இருக்கக்கூடிய இடத்தில் ஒரு போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட்டு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், செம்மணி சிந்துபாத்தி மயானத்தில் கண்டெடுக்கப்பட்ட எலும்புக்கூடுகள் தொடர்பாக அண்மை காலமாக மிக முக்கியமான பேசு பொருளாக மாறியிருந்தது. இது 90களினுடைய முற்பகுதியில் அல்லது அதற்கு முற்பட்ட காலப்பகுதிகளில் இடம்பெற்ற படுகொலைகளினுடைய எச்சமாக இருக்கலாம் என்னும் அடிப்படையில் தமிழ் அரசியல் கட்சிகள், தமிழ் மக்களினுடைய பிரதிநிதிகள், அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் என பல்வேறுபட்டவர்களும் தங்களினுடைய கவலைகளையும் விமர்சனங்களையும் தெரிவித்து வந்திருக்கக்கூடிய சூழ்நிலையில் குறித்த அகழ்வு பணிகள் தொடர்பாக சர்வதேசத்தினுடைய கவனத்தை ஈர்க்கும் வகையில் அல்லது அது தொடர்பாக தமிழர்களினுடைய எதிர்பார்க்கப்படக்கூடிய நீதியை பெற்றுக்கொள்ளும் வகையிலான ஒரு போராட்டம் ஒன்று இன்றைய தினம் யாழ்ப்பாணம் நுழைவாயில் பகுதியில் அமையப்பெற்றிருக்கின்றது. இந்த போராட்டம் தொடர்பான விவகாரங்களை தான் இந்த காணொலியில் பார்க்கவிருக்கின்றோம். இந்த போராட்டத்தில் போலீசாரின் மற்றும் பாதுகாப்பு படையினர் இப்பொழுது குவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அதிக அளவிலான போராட்டக்காரர்கள் வந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த காணொலியை தொடர்ச்சியாக நாங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும்.
வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும். வேண்டும், வேண்டும்.
குறிப்பாக இன்றைய தினம் முன்னெடுக்கப்படக்கூடிய செம்மணி சிந்துபாத்தி மயான அல்லது அகழ்வு தொடர்பாக 90களினுடைய முற்பகுதியில் அல்லது அதற்கு முதல் இடம்பெற்ற படுகொலைகளினுடைய எச்சமாக இது இருக்கலாம் என்பது தொடர்பாக அதிகமாக விவாதிக்கப்பட்டு வரக்கூடிய சூழ்நிலையில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இந்த போராட்டத்தில் கலந்து கொள்பவர்கள் இந்த விவகாரம் தொடர்பாக தங்களுக்கு நீதி வேண்டும் என்பது தொடர்பான கோஷங்களை எழுப்பிக் கொண்டிருக்கிறார்கள். அது மட்டுமல்லாமல் அரசாங்கத்தை நோக்கி பட்டலந்தைக்கு ஒரு நீதி, செம்மணிக்கு வேறொரு நீதியா என்பது போன்ற கோஷங்களை இவர்கள் முன்னெடுத்துக் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. நீங்கள் பார்க்கக்கூடியதாக இருக்கும், போக்குவரத்து போலீசார் இந்த போராட்ட களத்தில் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள், போலீசார் களமிறக்கப்பட்டிருக்கிறார்கள். அது தவிரவும் புலனாய்வு பிரிவினர் என பல்வேறு தரப்பினர் இந்த போராட்ட களத்தில் இப்பொழுது இறக்கப்பட்டிருக்கிறார்கள். எண்ணிக்கைகள் தொடர்பாக பார்க்கின்ற பொழுது போராட்டக்காரர்கள் அதிகளவாகவே இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. யாழ்ப்பாணத்தினுடைய நுழைவில் இந்த போராட்டம் முன்னெடுக்கப்பட்டிருக்கிறது.
பட்டலந்தைக்கு ஒரு நீதி, பட்டலந்தைக்கு ஒரு நீதி வேண்டும், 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 வேண்டும். குற்றம் இழைத்தவர்கள் தண்டிக்கப்பட வேண்டும். குற்றம் இழைத்தவர்கள், குற்றம் இழைத்தவர்கள், குற்றம் இழைத்தவர்கள்.
அநீதிகளுக்கு நீதி வேண்டும். அநீதிகளுக்கு நீதி வேண்டும். அநீதிகளுக்கு அநீதிகளுக்கு வேண்டும், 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 வேண்டும். வேண்டும், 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 வேண்டும். பதில் கொடு, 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 பதில் கொடு. வேண்டும், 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 வேண்டும்.
நீதி வேண்டும்.
We want justice. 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 We want வேண்டும், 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 வேண்டும். We want We want We want We want We வேண்டும் வேண்டும்.
justice. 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 justice.
பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு, பதில் கொடு.
புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. செம்மணியில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. முள்ளிவாய்க்காலில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது. மன்னாரில் புதைக்கப்பட்டது.
ஓர் பகிரங்க வேண்டுகோள். புதைக்கப்பட்ட எம்மவர் உயிருக்கு நீதி வேண்டும். 2025 ஆனி மாதம் 20ஆம் தேதி ஆகிய இன்றைய தினம் வடக்கு கிழக்கு வாழ் நாம் பெண்கள் குழுக்களின் பிரதிநிதிகள், மனித உரிமை பாதுகாவலர்கள், காணாமல் ஆக்கப்பட்டோர் குடும்ப உறவுகள், கடற்தொழிலாளர் சங்க உறுப்பினர்கள், விவசாய அமைப்புகளின் பிரதிநிதிகள், சிவில் அமைப்புகள் மற்றும் ஊடகவியலாளர்களுடன் இணைந்து இலங்கை அரசிடம் நீதி கோருகின்றோம். 1983ஆம் ஆண்டு ஆடி மாதம் தமிழினத்தின் மீது நாடு முழுவதும் பரவலாக கட்டவிழ்க்கப்பட்ட இன வன்முறையுடன் இலங்கையின் வடக்கு கிழக்கு பிரதேசங்களில் அரச அனுசரணையுடன் கூடிய வன்முறைகளும் படுகொலைகளும் விரிவாகின. இலங்கை இராணுவம், இந்திய இராணுவம் 1987 தொடக்கம் 1989 அரச அனுசரணை பெற்ற தமிழ் ஆயுத குழுக்கள், சிங்கள மற்றும் முஸ்லிம் ஊர்காவல் படையினர் ஆகியோரால் தமிழ் பொதுமக்கள், பெண்கள், குழந்தைகள் அடங்கலாக குரூரமான முறையில் வெட்டியும் சுட்டும் எரித்தும் படுகொலை செய்யப்பட்டனர். குறிப்பாக பலர் இலங்கை அரச படையினரால் கூட்டாக கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்டனர். அதேபோல் விடுதலை போராட்டத்தின் ஆரம்ப காலங்களில் தமிழ் ஆயுத குழுக்களால் இயக்கங்களை சார்ந்தவர்கள் கடத்தப்பட்டு கொல்லப்பட்டனர். வடமாகாணத்திலிருந்து முஸ்லிம்கள் வெளியேற்றப்பட்டதுடன் கிழக்கு மாகாணத்தில் முஸ்லிம் பொதுமக்கள் படுகொலை செய்யப்பட்டனர். சில இடங்களில் சிங்கள பொதுமக்களும் கொல்லப்பட்டனர். 2009ஆம் ஆண்டு இறுதி யுத்தத்தின் போது இலங்கை அரசால் தமிழ் இன அழிப்பு மேற்கொள்ளப்பட்டது. போரின் இறுதியில் சரணடைந்தவர்கள், கைது செய்யப்பட்டவர்கள், கையளிக்கப்பட்டவர்கள் நிரந்தரமாக காணாமல் ஆக்கப்பட்டுள்ளனர். இந்த பின்னணியில் இலங்கையின் வட மாகாணத்தில் மனித புதைகுழிகள் அடையாளம் காணப்பட்டு வருகின்றன. மன்னார் மனித புதைகுழி இது. தை மாதம் 2018ஆம் ஆண்டு மன்னார் பழைய சதோசா கட்டட பகுதியில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக 323 எலும்புக்கூடுகள் அகழ்ந்தெடுக்கப்பட்டன. இதில் 28 பேர் சிறுவர்களாகும். இந்த அகழ்வின் போது இலங்கையில் தயாரிக்கப்பட்ட மெலிவன் மாரி பிஸ்கட் வெற்று பையொன்றும் வெளிப்பட்டது குறிப்பிடத்தக்கது. முல்லைத்தீவு மாவட்டம் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி இது ஆடி மாதம் 2023ஆம் ஆண்டு கண்டுபிடிக்கப்பட்டது. இதில் மொத்தமாக